என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு மாநாடு இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாதப்பூர் பல்லடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நடைபெறுகிறது. அண்ணாமலை தலைமையில். எஜமானர்களாகிய தமிழக மக்களே, வருக வருக அழைக்கிறது திருப்பூர் மாவட்ட பாஜக.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
கொள்கின்றேன்.
நூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அண்ணா அண்ணாமலை வந்து இன்னைக்கு பல்லடத்துல இந்த நிவர்த்தி செய்யறதுக்கான காரணம் என்னவா பார்க்கலாம்.
<laughs> எல்லாம் நம்ம இல்லை, எல்லாம் நம்ம மண் தானுங்கண்ணா.
பல்லடம் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன?
காரணம், திருப்பூரில் வந்து இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு தெரியும். உயர் திரு பங்காரு அடிகளார் அவர்கள் இறைவனடி சேர்ந்த பொழுது திருப்பூர் நடக்கிற யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டது. இன்றைக்கி திருப்பூரினுடைய யாத்திரை பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு தொகுதிகளும் கூட இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா, கடைசியாக எங்கள்கிட்ட தான் இதை முடிக்கணும் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடத்துனாங்க. கடைசி எங்கள்கிட்ட முடிங்க. ஸோ கடைசியாக எங்கே முடிக்கிறோமோ அங்கே தாங்க நான் பிரதமரை கூட்டிகிட்டு வரணும். ஸோ அதனால் என்ன, ஒன்று, பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு சென்னை மூணு டைம் வந்து மதுரை வந்துட்டாங்க, திருச்சியாங்க, கோயம்புத்தூர் பகுதி வரல, அதுவும் ஒரு காரணம். பிரதமர் வந்து இது வரைக்கும் எங்கே வரணும், அதே போல் யாத்திரையினுடைய நிறைவு விழா திருப்பூரில் இருக்க அங்கே கொண்டு வரணும். மிக மிக முக்கியமாக இது எல்லோருக்கும் இதற்கு ஏது பகுதி, தமிழ்நாட்டில் எல்லாரும் வந்துடலாம். கிட்டத்தட்ட மையப்புள்ளியில் எதிரியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் வந்தாலும் வந்து அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கோவை பாராளுமன்றத்திற்கும் திருப்பகுதிக்கும் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நெருங்கிய ஒரு ரத்த உறவு, ரத்த சொந்தங்களை தேச ஆன்மீகத்தின் பக்கம் தொடர் அன்பான சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஸோ இதுலேருந்து நம்முடைய தலைவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள், இது ஒரு இடத்துல நட நடத்தட்டும். அதுவும் குறிப்பாக இங்கே தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டமான யாத்திரைக்கு அவங்க தொடர் மாவட்டத்தினுடைய ஜனதா கட்சி இந்த பகுதி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் கூட்டம், பல்லடம் பொதுக்கூட்டம், இதற்கு முன்பு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் பாருங்க எல்லாமே திருப்பத்தை கொடுத்திருக்கக்கூடிய பொதுக்கூட்ட பகுதியில் நடந்திருக்கு. எங்களுடைய என் மண் என் மக்கள் யார் நிறைவு விழா ஒரு பெரியத்தை திருப்பூரிலிருந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கின்றோம். நிச்சயமாக அது என்கின்ற முழு கனவும் நம்பிக்கை இருக்கு.